இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
நான்காம் கட்ட மக்களவைத் தேர்தலில் 69.2% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்த நிலையில் இதுவரை நடந்த 4 கட்டங்களிலேயே இந்த கட்டத்தில்தான் அதிகபட்ச மக்கள் வாக்களித்துள்ளனர் என தெரியவந்துள்ளது. 2019 மக்களவைத் தேர்தலை ஒப்பிடும்போது இந்த தேர்தலில் வாக்கு வீதம் 40 பேசிஸ் புள்ளிகள் குறைந்துள்ளது. 4 கட்டங்களிலும் பதிவான வாக்கு சதவீதமும் சென்ற தேர்தலை ஒப்பிடும்போது குறைவாகும். இதுகுறித்து வெளியான புள்ளி விவரங்களில் இந்த தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கும் வாக்காளர்கள் அனைவரின் விவரமும் சேகரிக்கப்பட்டது. நான்காம் கட்ட தேர்தலின் முடிவில் இரவு 11:45 மணி நிலவரப்படி பதிவான வாக்கு சதவீதம் 68.9% என தெரியவந்தது. அடுத்த 3 கட்ட தேர்தல்களில் இந்த வாக்கு சதவீதம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நான்காம் கட்ட தேர்தலில் 96 மக்களவை தொகுதிகளில் பெண்களை விட ஆண்கள் அதிகம் வாக்களித்துள்ளனர். இந்தியாவின் கிழக்கு மாநிலங்களான பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா, மேற்கு வங்கம் ஆகிய இடங்களில் பெண்கள் வாக்கு சதவீதம் அதிகமாக காணப்படுகிறது. மேற்கு வங்கத்தில் 6 தொகுதிகளிலும், பீகார் மற்றும் ஆந்திர பிரதேசத்தில் 5 தொகுதிகளிலும், ஜார்க்கண்டில் 4 தொகுதிகளிலும், ஒடிசாவில் 2 தொகுதிகளிலும் வாக்கு சதவீதம் அதிகம் இருக்கிறது. 2019 மக்களவைத் தேர்தலை ஒப்பிடும்போது ஆந்திர பிரதேசம், ஒடிசா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா மற்றும் ஜம்மு காஷ்மீரில் அதிக வாக்குகள் பதிவாகியுள்ளன. மத்திய பிரதேசம் மற்றும் மேற்கு வங்கத்தில் வாக்கு சதவீதம் மிகவும் குறைந்துள்ளது. தொகுதி வாரியாக பார்க்கும்போது மத்திய ஆந்திர பிரதேசத்தில் ஓங்கோல் தொகுதியில் அதிகபட்சமாக 87.1% வாக்குகள் பதிவாகியுள்ளன என்று புள்ளி விவரங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2026 சட்டப்பேரவை தேர்தலில் நடிகரும் தவெக தலைவருமான விஜயுடன் வாய்ப்பு அமைந்தால் ஒன்று சேர காத்திருப்பதாக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman தெரிவித்துள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கோவில், சாமி, சாதி, மதம் ஆகியவற்றை மட்டுமே பேசிக்கொண்டு இன்னமும் எத்தனை காலத்திற்கு ஜெயிக்க முடியும்? பாஜகவால் கடந்த 10 ஆண்டுகால ஆட்சியில் செய்த ஒரு சாதனையை கூட சொல்லி மக்களிடம் ஓட்டு கேட்க முடியவில்லை. அதற்கு பதிலாக காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் கோவிலை இடித்து விடுவார்கள், முஸ்லிம்களுக்கு அனைத்தையும் வாரி வழங்கி விடுவார்கள் என பிரதமர் தனது பிரச்சாரத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார். இது ஒரு தலைவருக்கு அழகல்ல.
இதை பற்றி மட்டுமே சிந்திப்பவர்கள் மக்களை பற்றி சிந்திக்க மாட்டார்கள். பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்தால் கெஜ்ரிவால் கூறியதைப் போல முதல்வர்கள் ஸ்டாலின், மமதா, பினராயி விஜயன் போன்றோரின் கைது உறுதியாக நடக்கும். சமூகத்தில் எதை பற்றியும் யோசிக்காமல் எதை வேண்டுமானாலும் பேசிவிட்டு சென்று விடுகின்றனர். தமிழக வெற்றி கழகம் சார்பில் நடக்கும் மாநாட்டுக்கு அழைப்பு வந்தால் நிச்சயம் செல்வேன். 2026இல் விஜயுடன் ஒன்று சேர வாய்ப்பு அமையுமானால் அதற்காக காத்திருக்கிறேன் என்றார். ஆம் ஆத்மி கட்சியின் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் உட்பட அனைத்து தலைவர்களுடன் டெல்லியில் உள்ள பாஜக தலைமையகத்திற்கு செல்ல உள்ளதாகவும் அப்போது யாரை வேண்டுமானாலும் கைது செய்யலாம் என்றும் டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார். ஆம் ஆத்மி கட்சியின் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் உட்பட அனைத்து தலைவர்களுடன் டெல்லியில் உள்ள பாஜக தலைமையகத்திற்கு செல்ல உள்ளதாகவும் அப்போது யாரை வேண்டுமானாலும் கைது செய்யலாம் என்று டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார். மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பான வழக்கில் கைது செய்யப்பட்ட டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலுக்கு ஜூன் 1ஆம் தேதி வரை உச்சநீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கியுள்ளது. இதனால் அவர் தற்போது தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். ஆம் ஆத்மி கட்சியின் எம்பி சுவாதி மாலிவாலை தாக்கிய குற்றச்சாட்டின் கீழ் டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலின் தனி உதவியாளர் பிபவ் குமார் சனிக்கிழமை கைது செய்யப்பட்டார். இந்த சூழலில் டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில் ஆம் ஆத்மி கட்சியை பாஜக தொடர்ந்து குறிவைத்து வருகிறது. பாஜக தலைமையிலான மத்திய அரசு ஆம் ஆத்மி தலைவர்களை பலரை கைது செய்துள்ளது. ஆம் ஆத்மி கட்சியின் ராகவ் சத்தா, அதிஷி மற்றும் சௌரப் பரத்வாஜ் ஆகியோர் கைது செய்யப்படுவதற்கான அடுத்த பட்டியலில் உள்ளனர் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இந்த கைது விளையாட்டை நிறுத்துங்கள் என்று பிரதமர் மோடிக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள கெஜ்ரிவால் ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12 மணிக்கு ஆம் ஆத்மி கட்சி நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள், எம்பிக்களுடன் டெல்லி பாஜக தலைமையகத்திற்கு வருவதாகவும் அப்போது யாரை வேண்டுமானாலும் கைது செய்து சிறைக்குள் தள்ளுங்கள் என்று பிரதமர் மோடிக்கு சவால் விடுத்துள்ளார். இந்தியா முழுவதும் பணியாற்றி வரும் 5544 IAS அதிகாரிகளில் 248 பேர் மட்டுமே தமிழர்கள் என்று புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் குடிமை பணிகள் தேர்வுகள் மூலம் IAS, IPS, IFS உள்ளிட்ட உயர் பதவிகளுக்கு அதிகாரிகள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பேர் எழுதும் இந்த தேர்வில் சில நூறு பேர் மட்டுமே வெற்றி பெறுகின்றனர். IAS அதிகாரிகளாக தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் சார்பு ஆட்சியாளர்களாக பதவியில் இருந்து தொடங்கி தலைமைச் செயலர் வரை பதவி உயர்வு பெறுகின்றனர். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எத்தனை IAS அதிகாரிகள் இருக்க வேண்டும் என்பதை மத்திய அரசு தீர்மானிக்கிறது. இந்தியாவில் இப்போது மொத்தம் 5544 IAS அதிகாரிகள் இருக்கின்றனர். இதில் உத்தரப்பிரதேசத்தில் அதிகபட்சமாக 574 IAS அதிகாரிகள் பணியாற்றுகின்றனர். இதற்கு அடுத்தபடியாக மத்திய பிரதேசத்தில் 393 பேரும், மகாராஷ்டிராவில் 348 பேரும் பணியாற்றுகின்றனர்.
தமிழகத்தில் மொத்தம் 333 IAS அதிகாரிகள் பணியாற்றி வருகின்றனர். இதில் 193 பேர் பிற மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள், 140 பேர் தமிழர்கள். தமிழகத்தில் கேரளா மற்றும் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் அதிகம் பணியாற்றுகின்றனர். இந்நிலையில் நாட்டில் மொத்தமுள்ள 5544 IAS அதிகாரிகளில் 248 பேர் மட்டுமே தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் என்ற புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது. சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்த எண்ணிக்கை 300க்கும் மேல் இருந்தது. இப்போது இந்த எண்ணிக்கையில் பெரும் சரிவு ஏற்பட்டுள்ளது. ஆனால் உத்தரப்பிரதேசம், பீகார், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், ஆந்திர பிரதேசம் ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் அதிக அளவில் IAS அதிகாரிகளாக இருக்கின்றனர். தமிழகத்தில் இருந்து அதிக அளவில் IAS அதிகாரிகள் தேர்வாக வேண்டுமென்றால் தமிழகத்தின் கல்வி தரத்தை உயர்த்த வேண்டும். அப்போதுதான் இந்த சரிவிலிருந்து நாம் மீள முடியும் என்று கல்வியாளர்கள் தெரிவித்துள்ளனர். நரேந்திர மோடி மீண்டும் பிரதமரானால் இன்னும் 3 ஆண்டுகளில் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறும் என்று பாஜக தேசிய தலைவர் JP Nadda தெரிவித்துள்ளார். ஹிமாச்சல பிரதேசத்தின் காங்க்ராவில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், ஜூன் 1ஆம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலில் ஹிமாச்சல பிரதேசத்தின் 4 தொகுதிகளிலும் பாஜக வெற்றி பெற வேண்டும். மோடியை மூன்றாவது முறையாக பிரதமர் ஆக்குவோம். அவரது தலைமையில் நாட்டை வளர்ச்சியடைந்த இந்தியாவை நோக்கி அழைத்துச் செல்லும் உறுதியை நிறைவேற்றுவோம். மோடியின் 10 ஆண்டுகால ஆட்சியில் இந்தியாவின் அரசியல் மாறி வருவதை பார்த்து வருகிறோம். இந்திய அரசியலின் கலாச்சாரம் மற்றும் வரையறையை மாற்றி சிறந்த இந்தியாவை நோக்கி நாட்டை அழைத்துச் செல்ல வழிவகுத்துள்ளார். மோடியின் தலைமையில் இந்தியாவின் பொருளாதாரம் 11வது இடத்தில் இருந்து 5வது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. மூன்றாவது முறையாக மோடி பிரதமர் ஆனால் இன்னும் 3 ஆண்டுகளில் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறும். இந்தியா உலகின் இரண்டாவது பெரிய மருந்து ஏற்றுமதியாளராக மாறியுள்ளது. உலகின் மிக மலிவான மற்றும் பயனுள்ள மருந்து இந்தியாவில் தயாரிக்கப்படுகிறது. மோடி தலைமையில் நாட்டில் ஏழைகளுக்கு 4 கோடி நிரந்தர வீடுகள் கட்டப்பட்டன. இந்த வீடுகள் அனைத்து வசதிகளுடன் கூடியவை. அடுத்த 5 ஆண்டுகளில் மேலும் 3 கோடி வீடுகள் கட்டித்தருவோம் என்றும் நிரந்தர கூரை இல்லாமல் யாரும் இருக்க மாட்டார்கள் என்றும் மோடி உறுதியளித்துள்ளார். இந்தியாவில் உள்ள 10 கோடியே 74 லட்சம் குடும்பங்களைச் சேர்ந்த 50 கோடி ஏழை மக்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் பலன்களை பிரதமர் மோடி வழங்கியுள்ளார். இதில் 5 ஆண்டுக்கு 5 லட்சம் ரூபாய் வரை இலவச சிகிச்சை அளிக்கப்படுகிறது. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் 70 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தீவிர நோய் சிகிச்சைக்காக 5 லட்சம் ரூபாய் வரை ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் பலனை பெறுவார்கள் என்று மோடி உறுதியளித்துள்ளார் என்று நட்டா பேசினார்.
இஸ்லாமியர் என்ற சொல்லை பயன்படுத்தவே அரசு தொலைக்காட்சியான தூர்தர்ஷன் தடை விதித்திருப்பதாக வதந்தி வெளியாகியுள்ளது. ஆனால் உண்மை அதுவல்ல. தூர்தர்ஷன் மற்றும் அகில இந்திய வானொலியில் வரும் அரசியல் கட்சியினரின் பிரச்சார உரையில் ஹிந்து, இஸ்லாமியர்கள், வகுப்புவாத சர்வாதிகார ஆட்சி, கொடூரமான சட்டங்கள் போன்ற சொற்களை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி உரையாற்றிய போது மத்திய அரசு நிர்வாகத்தின் திவால் நிலை என்ற வார்த்தைக்கு பதிலாக மத்திய அரசின் தோல்வி நிலை என்று மாற்ற அறிவுறுத்தப்பட்டது. அதேபோல அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவர் தேவராஜன் உரையில் ஆர்டிகிள் 370 பற்றி பேசும்போது இஸ்லாமியர் என்ற வார்த்தைக்கு பதிலாக குறிப்பிட்ட மதத்தினர் என்ற வார்த்தையை பயன்படுத்த தூர்தர்ஷன் அறிவுறுத்தியிருக்கிறது. இந்த இரண்டு சம்பவங்களுக்கும் திட்டமிட்டே நடத்தப்பட்டது போல சில செய்திகள் வெளியாகியுள்ளது. ஆனால் தேர்தல் நடைமுறை விதிகள் அமலில் இருப்பதால் இதேபோல மதங்களின் பெயர்களை நேரடியாக குறிப்பிடுவதற்கு தற்காலிக தடை விதித்திருப்பதாக தூர்தர்ஷன் விளக்கம் கொடுத்துள்ளது. இந்தியாவில் உள்நாட்டு உற்பத்தியை பன்மடங்கு அதிகரித்து சுயசார்பு நாடாக மாற்றி உலக மதிப்புக்கூட்டு சந்தையில் இந்தியாவுக்கு பெருமை சேர்த்திட வேண்டும் என்று தொழில் நிறுவனங்களுக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். டெல்லியில் நடைபெற்ற CII எனப்படும் இந்திய தொழில் நிறுவனங்களின் கூட்டமைப்பு நடத்திய மாநாட்டில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கலந்து கொண்டார். அவர் பேசுகையில், நாட்டின் வளர்ச்சியில் தனியார் நிறுவனங்களின் பங்கு இன்றியமையாதது. இந்தியாவின் வளர்ச்சிக்காக பல்வேறு துறைகளில் தனியார் நிறுவனங்களுடன் இணைந்து பணியாற்ற மத்திய அரசு தயாராக இருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியில் அமர்வது உறுதி. பாஜக ஆட்சி அமைந்ததும் முதல் வேலையாக ஜூலை மாதத்தில் தாக்கல் செய்யப்படும் பட்ஜெட்டில் நாட்டின் தொழில் வளர்ச்சிக்கு என்னென்ன திட்டங்களை மேற்கொள்ளலாம் என்று தொழில் நிறுவனங்களின் கூட்டமைப்புடன் ஆலோசித்து முடிவெடுக்கப்படும். அடுத்த 5 ஆண்டுகளில் இந்தியா இதுவரை எட்டாத பொருளாதார வளர்ச்சியை அடையும். 2024ஆம் நிதியாண்டில் இந்திய பொருளாதாரம் 7.6% வளர்ச்சியடைந்துள்ளது என சர்வதேச நாணய நிதியம் கணக்கிட்டுள்ளது என்று நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். மக்களின் உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் உணவுப் பயிர்களில் பூச்சிக்கொல்லிகள் தெளிக்கப்படுவதை அரசு கட்டுப்படுத்த தவறிவிட்டதாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. ஆகாஷ் வசிஸ்தா என்பவர் தொடர்ந்த பொதுநல வழக்கில் உணவுப் பொருட்களில் கலந்திருக்கும் பூச்சிக்கொல்லி மருந்துகளின் அளவை FSSAI எனப்படும் உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் கட்டுப்படுத்த தவறிவிட்டதாகவும், இதனால் கேன்சர் போன்ற உயிருக்கு ஆபத்தான உடல்நலக் கோளாறுகள் பலருக்கு ஏற்படுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் உணவுப் பொருட்களில் சாயம் இறக்கப்படுவது, மெழுகு பூசப்படுவது, கல் வைத்து பழங்களை பழுக்க வைப்பது என பல அபாயகரமான முறைகளை அரசு கட்டுப்படுத்த தவறிவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக நடத்தப்பட்ட ஆய்வு முடிவுகளையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார்.
இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி இந்த புகார் குறித்து விளக்கம் தருமாறு FSSAI மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சகத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். சமீபத்தில் இந்திய மசாலாக்கள் சிலவற்றில் கேன்சரை ஏற்படுத்தக்கூடிய கொடிய நச்சுப் பொருட்கள் இருப்பதாக கூறி அவற்றை சிங்கப்பூர் போன்ற நாடுகள் தடை செய்திருந்தன. ஆனால் அதேபோல எந்த ஒரு நடவடிக்கையும் இங்கு எடுக்கப்படவில்லை என்று பொதுநல மனு தாக்கல் செய்த ஆகாஷ் வசிஸ்தா தெரிவித்துள்ளார். அம்பேத்கர் உருவாக்கிய அரசமைப்பை எந்த அரசாங்கத்தினாலும் மாற்ற முடியாது என்று மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரான நிதின் கட்காரி கூறியுள்ளார். சில நாட்களுக்கு முன்பு செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, RSS நாயகன் மோகன் பகவத் அரசமைப்பில் மாற்றங்கள் செய்யப்படுவது குறித்து பேசியுள்ளார். பல பாஜக தலைவர்களும் இதேபோல பேசியும் பிரதமர் நரேந்திர மோடி மௌனமாக இருந்து வருகிறார். ஆனால் அரசமைப்பிற்கு எதிராக பேசுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டார் என்று குற்றம் சாட்டி பேசியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரான நிதின் கட்காரி நாசிக்கில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், 4 கட்ட மக்களவை தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. மே 20ஆம் தேதி 5ஆம் கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. இந்த நிலையில் பாஜக மீண்டும் அதிகாரத்திற்கு வந்தால் அரசமைப்பு மாற்றப்படும் என்று காங்கிரஸ் பொய் பிரச்சாரம் செய்து வருகிறது. அரசமைப்பை காங்கிரஸ் 80 முறை திருத்தியுள்ளது. அம்பேத்கர் உருவாக்கிய அரசமைப்பை எந்த அரசாங்கத்தினாலும் மாற்ற முடியாது. அதில் உள்ள பிரிவுகளில் சிறு மாற்றம் வேண்டுமானால் செய்யலாம். அதைத்தான் காங்கிரஸ் கட்சி 80 முறை செய்துள்ளது என்று கூறினார். ஸ்பைஸ் ஜெட் நிறுவனத்தின் முன்னாள் உரிமையாளர் கலாநிதி மாறனுக்கு அந்நிறுவனம் 270 கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என்று தனி நீதிபதி வழங்கிய தீர்ப்பை டெல்லி உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் கடும் நஷ்டத்தை சந்தித்த நிலையில் 2015ஆம் ஆண்டு கலாநிதி மாறன் தன் வசமிருந்த ஸ்பைஸ் ஜெட் நிறுவனத்தின் அனைத்து பங்குகளையும் அந்நிறுவனத்தின் தற்போதைய தலைவர் அஜய் சிங்கிடம் விற்றார். அந்த சமயத்தில் நிறுவனத்தின் நடைமுறை செலவுகள், கடன் தவணை செலுத்துதல் ஆகியவற்றில் கலாநிதி மாறன் பங்களிப்பு வழங்கியிருந்தார். இதற்கான தொகையாக 679 கோடி ரூபாய் ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் தனக்கு தர வேண்டும் என்று கலாநிதி மாறன் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். இதையடுத்து ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் கலாநிதி மாறனுக்கு 580 கோடி ரூபாய் அசல் தொகையை வழங்கியது. ஆனால் வட்டியை வழங்கவில்லை. அதைத் தொடர்ந்து இந்த வட்டி தொகை பெற்றுத்தர வேண்டும் என்று டெல்லி உயர்நீதிமன்றத்தில் கலாநிதி மாறன் வழக்கு தொடர்ந்தார். அதில் கடந்த ஜூலை மாதம் தீர்ப்பளித்த டெல்லி உயர்நீதிமன்றம் கலாநிதி மாறனுக்கு 270 கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. அந்த வழக்கு நீதிபதிகள் யஷ்வந்த் வர்மா மற்றும் ரவீந்தர் டூஜே அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது கலாநிதி மாறனுக்கு 270 கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என்று தனி நீதிபதி வழங்கிய தீர்ப்பை ரத்து செய்து டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது.